ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடையிலேருந்து இவ்வளோ பெரிய ஏர் கூலரை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நமக்கு ஒரு ஏர் கூலர் தேவை அப்படின்றதுக்காக தான் இதை வந்து சூஸ் பண்ணிட்டு வந்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை ரிப்பேர் அண்ட் ரீஸ்டோரேஷன் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்ப்போம். நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க ஏர் கூலரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா கென்ஸ்டாரோட டபுள் கூல் டிஎக்ஸ்ன்ற மாடலுங்க. இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 8000 ரூபாய்க்கு மேலே வந்து வந்துருந்துச்சு. ஆனால் இதை நம்ம இரும்பு கடையில் ஒரு ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய்க்கு மட்டுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ இதை கரண்ட்டில் சொருவி டெஸ்டாச்சும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதில் உள்ள ஒயர்லாம் காணா எங்கிட்டு கிடக்குனே தெரில. ஸோ அதனால் வந்து இப்போ இதில் உள்ள கவரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு சைடு உள்ள கூலிங் பேடை மட்டும் கழட்ட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லாக் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி இழுத்தோம்னா நமக்கு கூலிங் பேடை கையோட வந்துடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டு கூலிங் பேடையும் நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஏர் கூலரோட ப்ளக்கை பார்த்தீங்கன்னா உள்ளே தான் தூக்கி போட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த ப்ளக்கை எடுத்து நம்ம கரண்டில் சொருவி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றது வந்து தெரியல. இதை வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ அந்த ஏர் கூலரில் உள்ள டாப்பில் உள்ள பேனலை தான் கழட்டி எடுக்க போகிறோம். அந்த பேனல் கீழே பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம தனியாக கழட்டி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த வாட்டர் பம்ப்லேருந்து ஓஸ் வந்து டாப்பில் உள்ள பேனலுக்கு வந்து போகுது. இப்போ அந்த ஓஸை மட்டும் நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். இதை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் போட்டிருந்தனால பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பம்போட அந்த ஓஸ் வந்து நல்லா பிடிச்சி போயிருந்துச்சு, கலட்டவே முடியல. ஸோ அதனால் அதை வந்து நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ அந்த பேனலை வந்து நம்ம தனியாக அப்படியே கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த ஏர் கூலரோட கண்டிஷனை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரஸ்ட்டாக ஏறி இருக்குது அப்படின்றத. அதோட அந்த தண்ணி ஊற்றுற டேங்கையும் பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பு கரை வந்து படிஞ்சிருக்குன்னு. இதெல்லாம் நம்ம பிறகு வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த மெயின் ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா எலி உள்ள பூந்து கடிச்சு குதறி வேற வச்சிருக்கு. இதனால கூட அந்த ஏர் கூலர் ஓடாமல் கிடந்திருக்கலாம்.
நான் கடிச்சு குதறி என் வாழ்க்கையை கெடுத்தானே அந்த நாதாரி பையன் எலி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஏர் கூலரில் உள்ள அந்த ப்ளோவர் கேசிங், அதுக்கப்புறம் அதில் உள்ள பார்ட்ஸ் எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா டிஸ்மண்டல் வந்து பண்ண போகிறோம். இப்போ அந்த ப்ளோவரோட கிளாம்பில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக ரஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் அதில் வந்து W40 வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த ஸ்க்ரூ வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கலட்டாக பார்க்குறேன், பட் சுத்தமாகவே முடியல. சரின்னு கொரடை வச்சு கலட்டலாம் பார்த்தாலும் சுத்தமாக கிரிப்பே வந்து கிடைக்கல. ஸோ வேறு வழியே இல்லை, நம்ம கட்டரை யூஸ் பண்ணி தான் அந்த ஸ்க்ரூவோட ஹெட்டெல்லாம் வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் 4 ஸ்க்ரூவோட ஹெட்டை வந்து ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஏர் கூலரோட மெயின் ஒயரை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூவும் வாசரையும் யூஸ் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஸ்க்ரூவை ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டு அந்த ஒயரை இழுத்தோம்னா நமக்கு கையோட வந்துடும். அடுத்ததாக கெப்பாசிட்டரையும் பார்த்தீங்கன்னா ஒயர் டேக்கை போட்டு வச்சிருக்காங்க, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் பேனலுக்கு ஒரு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க, அதை லூஸ் பண்ணி அதை தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த சுவிட்சஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஒயர்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணால் ஒரு ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா சப்போஸ் இதில் நிறைய ஒயர் இருக்கனால நம்ம ரிட்டன் மாட்டும் போது எந்தெந்த ஒயர் எது எதுக்கு வரும் அப்படின்றது வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதிலே பார்த்தீங்கன்னா ஒயரிங் டயக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துமே நம்ம ஒயரிங் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ அந்த சுவிட்சஸில் வர ஒயரை நம்ம எப்படி கலட்டணும் அப்படின்னா அந்த ஒயர் ஒட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் வந்து இருக்கும். அந்த ஹோல்ஸில் நம்ம ஒரு டெஸ்டரை உள்ளே சொருவிட்டு நம்ம ஒயரை இழுத்தோம்னா நம்ம ஒயர் வந்து கையோட வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லா ஒயரையும் நம்ம கலட்டி எடுத்துக்கிடுவோம்.
ஃபைனலாக ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா இண்டிகேஷனுக்குள்ள எல்இடிக்கு வந்து போகுது. இதை வந்து நம்ம கலட்டிலாம் எடுக்க முடியாது, இதை கட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ அதனால் அதை வந்து கட் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ ஒயர்லாம் கழட்டி விட்டதுக்கப்புறம் அந்த ஒயரை பிடிச்சி கீழே இழுத்தோம்னா நமக்கு ஈஸியாக வந்து வெளியில் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பில் ரெண்டு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் கூலரை ஸ்விங் பண்ணுறதுக்காக ஒரு சர்வோ மோட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. அதை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அந்த சர்வோ மோட்டரை தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த ப்ளோவரை தனியாக அப்படியே செட்டோட வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக கூலிங் பேடுக்கு தண்ணி வரும் பார்த்தீங்களா பைப், அந்த பைப்பை வந்து ஒரு 6 கிளிப்பு போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அந்த 6 கிளிப்பில் உள்ள ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி அந்த பைப்பை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த ப்ளோவரோட கவரை சுற்றி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப்பை வந்து நம்ம கழட்டி எடுத்துட்டு அந்த ப்ளோவரோட கவரை வந்து கழட்டி எடுத்துருவோம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளோவர் அதை சுற்றி உள்ள கவரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபங்கஸாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இதெல்லாம் நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அந்த மோட்டரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்டக் ஆகி தான் இருந்திருக்கும் போல், கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அசசி அசசி ஒரு வழியாக அதையும் சுற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட் இந்த ப்ளோவரை தான் நம்ம கலட்ட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லாக் நட் இருக்குது, அதையும் வந்து நம்ம கலட்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ளோவரை சுத்தமாக கழட்டவே முடியல, ஃபுல்லாக ரஸ்ட் ஆகிடுச்சு போல். ஸோ அதனால் நானும் தட்டி தட்டி பார்க்குறேன், வரவே மாட்டேங்குச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா W40 கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தட்டி தட்டி அந்த ப்ளோவரை வந்து உருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம டிஸ்மண்டல் பண்ண எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதில் உள்ள உப்பு கரையெல்லாம் நம்ம நார்மலாக வாட்டரை வச்சு நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஆசிட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம ஆசிட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்றனால கண்டிப்பாக கைக்கு க்ளவுஸும் அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு மாஸ்க்கும் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஆசிட்டை அந்த உப்பு கரைக்கு மேலே ஸ்ப்ரே பண்ண பண்ண பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு க்ளீன் ஆகி வருது அப்படின்றத. இப்போ நம்ம ஆசிட்டை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா பொரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நெடி வந்து ஏறும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்க் வந்து நீங்கள் போட்டே ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் பேடுக்குள்ளே வைக்கோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த கூலிங் பேடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறையா உப்பு கரையும் படிஞ்சிருக்கு. அதையும் வந்து நம்ம ஆசிட்டை யூஸ் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இதே மாதிரியே மற்ற ரெண்டு கூலிங் பேடில் உள்ள வைக்கலை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பைப்புலேயும் நல்லா உப்பு கரை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அதுலேயும் நல்லா ஆசிட்டை நம்ம ஸ்ப்ரே பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஆசிட்டில் ஊற வச்ச எல்லா பார்ட்ஸையும் நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர்லையுமே ரொம்ப ரஸ்ட்டாக இருந்துச்சு. அதை நம்ம கம்பி ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துக்கிட்டோம்.
அப்படியே அந்த மோட்டருக்கு கீழே ஃப்ரேம்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஸ்ட் ஏறி போயிருந்துச்சு. அதையும் நம்ம கம்பி ப்ரெஸ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கொரோனா வச்சு அந்த ஃப்ரேமை தட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து அதுலேருந்து ரஸ்ட்டெல்லாம் கொட்டுது அப்படின்னு. அடுத்ததான் அந்த சர்வோ மோட்டர்லையும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்குன்னு. அதையும் நம்ம கம்பி ப்ரெஸ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ப்ளோவரோட கவரில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னு. அதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம இப்படி தண்ணியை ஊற்றி கழுவும் போது அந்த மோட்டர்லையும் கொஞ்சம் படாமல் வந்து நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் நம்ம ஏர் கூலரில் உள்ள வாட்டர் பம்பை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு அந்த ஒயிட் கலர் மூடியை வந்து நம்ம திருப்புளியை யூஸ் பண்ணி நெம்பி கலட்டிக்கிடுவோம். இப்போ இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு. நெக்ஸ்ட் அதுக்குள்ளே உள்ள கேப்பை மெதுவாக திருப்பி இழுத்தோம்னா கையோட வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இம்பலரோட சேர்த்து மேக்னெட் இருக்கும். அதையும் நம்ம கொரடை யூஸ் பண்ணி இழுத்தோம்னா வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த டெலிவரி பார்ட்டையும் கலட்டி எடுத்துருவோம். இப்போ கலட்டின எல்லா பார்ட்டையும் ஆசிட்டை ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை ஊற்றினோன்னு பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படிங்கிறத.
5 minutes later.
இப்போ இந்த வாட்டர் பம்பை பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி நம்ம கரண்டில் சொருவி ரன் பண்ணி பார்த்தோம்னா சுத்தமாக ஓடல. இவ்வளோ நேரம் நம்ம க்ளீன் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாகவே ஒரு வாட்டர் பம்ப் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம டேங்கில் ஒட்டி வைக்கிறதுக்கான ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏர் கூலரில் உள்ள மெயின் மோட்டர் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம கரண்டில் சொருகி பார்த்தோம். நம்ம மோட்டர் வந்து சூப்பராகவே வந்து ஓடுனுச்சு. அது மாதிரி சுவிட்சும் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, ஸ்பீடும் கரெக்டாக ஏறுதா இறங்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தோம். அதுவுமே வந்து சூப்பராகவே வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வாட்டர் பம்புக்கான ஒயரை வந்து கட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த வாட்டர் பம்பில் உள்ள பிளக்கை கட் பண்ணி விட்டு அதில் உள்ள ஒயரில் வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஸ்லீவ் எடுத்த 4 ஒயரையும் கரெக்டாக முறுக்கி விட்டுட்டு இன்சுலேஷன் டேப்பை யூஸ் பண்ணி நல்லா சுற்றிக்கிடுவோம். இப்போ எலி கட் பண்ண எல்லா மெயின் ஒயரையும் நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்லீவ் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஸ்லீவ் எடுத்த எல்லா ஒயரையும் மறுபடியும் கரெக்டாக முறுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் டேப் ரோலை யூஸ் பண்ணி நல்லா சுற்றிக்கிடுவோம். இப்போ ஒயர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு கேபிள் டையை போட்டு நல்லா லாக் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக அந்த மோட்டர் மேலே ஒரு பிளாக் கலர் ஸ்ப்ரே பெயிண்டை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிடுவோம். அப்போ தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் நாள் வந்து நல்லா லைஃப் வரும், சீக்கிரமாக ரஸ்ட் வந்து ஏறிடாது. இப்போ அதே மாதிரி அந்த போல்டர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்ட் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்குவோம். இப்போ அப்படியே பின்பக்கம் திருப்பி அந்த மோட்டர்லையும் அந்த ஃப்ரேம்லையும் நல்லா நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த ப்ரொப்பலரை நம்ம மோட்டருக்குள்ளே சொருகிட்டு அதுக்கான லாக் நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ மேலே உள்ள கவரை வச்சுட்டு அதுக்கான சின்ன சின்ன லாக் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி இப்போ அந்த மேலே உள்ள கவரை வந்து லாக் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் உள்ள 4 ஸ்க்ரூ வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கொரடை யூஸ் பண்ணி இப்போ அதை வெளியில் கழட்டி எடுக்க போகிறோம்.
இப்போ இதே மாதிரி நான் 4 ஸ்க்ரூவையும் கழட்டி வந்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ப்ளோவர் செட்டப்பை வந்து நம்ம அப்படியே ஏர் கூலரில் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சர்வோ மோட்டரை அதுக்கு இருந்த இடத்துல வச்சு அதுக்கான 2 ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த ப்ளோவர் செட்டப்பை கரெக்டாக தூக்கி வச்சு அதுக்கான 4 ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். அந்த வாட்டர் பம்புக்கான ஒயரை வந்து அந்த ஃப்ரேமோட சேர்த்து வச்சு டேக்கை போட்டுக்குவோம். இப்போ அந்த வாட்டர் பம்பை அந்த டேங்கில் அப்படியே அழுத்தி வச்சோம்னா ஒரே இடத்துல அப்படியே நிற்கும். இப்போ அந்த மெயின் ஒயரை அப்படியே மடக்கி நான் எந்த இடத்துல வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கான வாசரையும் ஸ்க்ரூவையும் யூஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த 2 பார்ட்டையும் நம்ம ஏர் கூலரோட கார்னரில் வச்சு அதுக்கான ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ மாட்டி வச்சு இந்த ஒயரை எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு அதுக்கான ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே விட்டு நம்ம அப்படியே வெளியில் இழுத்துக்கிடுவோம். இப்போ வெளியில் எடுத்த ஒயரை நம்ம சுவிட்சு கூட வச்சு நல்லா மாட்டிக்கிடுவோம். இப்போ அதில் உள்ள ஒயர்லாம் நான் டயக்ராமை பார்த்து ஒன்று ஒன்றா மாட்டிக்கிட்டேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இண்டிகேஷன் லைட்டுக்கான ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரெல்லாம் நம்ம வந்து ஸ்லீவ் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த ஒயரெல்லாம் நம்ம கரெக்டாக முறுக்கி விட்டுட்டு ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இன்சுலேஷன் டேப்பை போட்டு நல்லா சுற்றி விட்டுக்கிடுவோம். இப்போ அந்த சுவிட்ச் ஃபேனில் வந்து நம்ம கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு டைம் நல்லா கரெக்டாக எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணி பார்த்தோம். சூப்பராகவே ஃபேன்லாம் வந்து ஓடுனுச்சு. அந்த ஸ்விங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஸ்விங் ஆனிச்சு. இப்போ இந்த டாப் பேனலில் பார்த்தீங்கன்னா கூலிங் பேடுக்கு தண்ணி ஃப்ளோ ஆகும் பார்த்தீங்களா பைப்பு, அதை கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கான 6 லாக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ அந்த டாப் பேனலை மேலே வச்சுட்டு அந்த வாட்டர் ஃப்ளோ ஆகும் பார்த்தீங்களா அந்த ஹோஸு, அதை வந்து நம்ம வாட்டர் பம்பு கூட வச்சு நல்லா மாட்டிக்கிடுவோம். இப்போ அந்த டாப் பேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்க்ரூவெல்லாம் போட்டு நல்லா டைட் வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த அந்த கூலிங் பேடுக்கான வைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கூலிங் பேடுக்குள்ளே வச்சு அந்த கருப்பு கலர் லாக்கை வச்சு நல்லா லாக் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதே மாதிரி அந்த 2 வைக்கலையும் நம்ம அந்த கூலிங் பேடில் வச்சு அந்த கருப்பு கலர் லாக்கை வச்சு நல்லா லாக் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த 3 கூலிங் பேடையும் நம்ம ஏர் கூலரில் வச்சு அதுக்கான லாக்கை போட்டு நல்லா லாக் பண்ணிக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, ஃபைனலாக நம்ம ஏர் கூலர் வந்து நமக்கு தெரிஞ்ச அளவில் ஓரளவு வந்து ரிப்பேர் அண்ட் ரீஸ்டோரேஷன் தான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஏர் கூலர் வந்து எந்த அளவுக்கு ஓடுது, இதுலேருந்து எவ்வளோ காற்று வருது, அதுக்கப்புறம் அதில் கூலிங் வருதா இல்லைங்கிறத வந்து இப்போ வந்து டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் கூலரில் வந்து தண்ணி ஊற்றணும். அதனால் இந்த இடத்துல ஒரு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே தான் வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 லிட்டருக்கிட்ட வந்து பிடிக்கும் போலங்க. பார்ப்போம், ஃபஸ்ட்டு ஒரு வாளி ஊற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கேற்றாப்புல ஊற்றிக்க வேண்டியதான். போய்கிட்டே இருக்குது. ஓகே, ஒரு அரை டேங்க் வந்து நம்பிருச்சு. இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ப்ளக்கை சொருவி சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நமக்கு ஸ்பீடு சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ஹை, மீடியம், லோ அப்படின்ற 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷன் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ஸ்விங்கு, கூல் ஸ்விங்கு, வெறும் கூல், இது 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏர் கூலரில் உள்ள ஃபேனை மட்டும் போட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு காற்று வருது அப்படிங்கிறத. ஏங்கப்பா, போட்டனுமே காற்று அள்ளி எறியுதுங்க. சரியான ஃபோர்ஸாக வருது. கொடுத்த காசுக்கான ஒர்த்து. காற்றோட சவுண்ட் எவ்வளோ வருது, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா தாங்க இருக்கு. இப்போ இந்த ஏர் கூலரில் காற்று வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக வருது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஒரு மா இலையை வைக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து காற்று அதுலேருந்து வீசுது அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் இந்த தூசியையும் அள்ளி அதுக்கு முன்னாடி போடுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு அது வந்து காற்றுனால அள்ளி வீசுது அப்படிங்கிறத. இப்போ வெறுமனே பார்த்தீங்கன்னா ஏர் கூலரில் உள்ள ஃபேனை மட்டும்தான் போட்டு பார்த்தோம். இதில் வந்து கூல் பண்ணுறதுக்கான அந்த தண்ணி சொட்டு பார்த்தீங்களா, அதை வந்து இன்னும் ஆன் பண்ணி பார்க்கல. அதை வந்து இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம், தண்ணி ப்ராப்பராக அதில் வந்து ஒழுகுதா அப்படின்றத. இப்போ வாட்டர் பம்பை வந்து ஆன் பண்ணிவிட்டேன். இப்போ தண்ணி சொட்டுதா அப்படிங்கிறத வந்து திறந்து பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா வா, சூப்பராக வந்து நமக்கு தண்ணி வந்து சொட்ட ஆரம்பிச்சிருச்சு. மற்ற ரெண்டு சைடும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஈரம் சொட்டுது அப்படிங்கிறத அந்த கூலிங் பேட்டில். உங்களுக்கு ஆனால் கேமராவில் தெரியுதா அப்படிங்கிறது வந்து தெரியல, நல்லா பார்த்தா தான் தெரியுது. நம்ம கூலிங் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தண்ணியை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போயே நமக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் போக போக தான் கூலிங் வரும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
நமக்கு ஸ்டார்டிங்கை விட இப்போ வந்து நமக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் வந்து தெரியுதுங்க கூலிங்கு. நமக்கு கொஞ்சம் டைம் ஆக ஆக தான் இதில் வந்து கூலிங் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் வந்து வரலாம், நான் இதை இரும்பு கடையிலேருந்து எடுத்து சரி பண்ணி எவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்றது. இதுக்கு எவ்வளோ செலவானுச்சு அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்பிளேல வந்து காட்டுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரேட்டுக்கு நம்ம சரி பண்ணது இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம்.